Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளி சேர்த்து முட்டை சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கோம், அதை விட டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். மழைக்கு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாயை சூடு பண்ணிக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து 4 முட்டை 2 டம்ளர் அரிசிக்கு சாதத்துக்கு 3 ஸ்பூன் வந்து சரியாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இருந்தால் தான் அந்த க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இது வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். பச்சை மிளகா வந்து 2 வந்து கீறி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தக்காளி வதங்குற அளவுக்கு இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்த பிறகு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். கரம் மசாலா வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தான் சேர்க்கணும்னு கிடையாது, உங்களுக்கு சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பாருங்கள், 4 முட்டையை வந்து நம்ம உடச்சி வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே மசாலாவில் சேர்த்துடலாம். இது வந்து நல்லா ஒரு 3/4 பாகம் வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரட்டி பெரட்டிட்டு நம்ம சாதம் சேர்க்க வேண்டியதான். நம்ம வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாங்க. நான் வந்து 2 டம்ளர் சொன்னேன் இல்லைங்களா, 2 டம்ளர்.
இப்போ வந்து சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்து நம்ம நல்லா பெரட்டிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பெரட்டி விட்டாச்சு. உங்களுக்கு கலர் வேணும்னா வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி ஒரு கொத்து, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து இறக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு இறக்கிக்கலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிம்பிள் ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி சேர்த்து முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.